அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதிரைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். சர்க்குரு பற்றறுத்தலில் ஏழாவது பாடலில் தித்திக்க பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டு பேச்சென்று நும் திருவுள்ளம் அறியும். எத்திக்கும் அறிய என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்போடு கொடுத்தனன். சித்திக்கு மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே இத்திக்கில் எப்படி ஆயினும் செய்யிப்பீர் என்னை பழி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என்கின்றார். தித்திக்க பேசுவது இனியவை கூறல், கசப்பு உள்ளே காட்டுவது இன்னாதவை கூறல். திருட்டு பேச்சு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டுமென்பார் சர்க்குரு. நான் எப்படி பேசினேன் என்று நின் திருவுள்ளம் அறியும். சாட்சியாக பிள்ளை பெருவிண்ணப்பம் 133 பாடலில் இவர் யாரை பற்றி பேசினார், என்னென்ன பேசினார் என்று இந்த பாசுரம் தெளிவுபடுத்தும். எத்திக்கும் அறிய இரக்கம்தான் என் உயிர், என் உயிர்தான் இரக்கம், என்னை விட்டு இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கள் என்பதை நீ அறிவாய். என் உடல் தனு கரணாதிகள் தாம் கடந்தும் அறியக்கூடிய அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை பெற மன உணர்வு, உயிர் உணர்வு, ஆன்ம உணர்வு கடந்து நின்னிடம் என்னை ஒப்படைத்தேன். பொருள் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருளை காண ஜீவகாருண்யமாகிய உயிர்கருணை நின்று உபகாரம் செய்து அதனால் உபராசக்தியாகிய அருள் சக்தியை பெற்று உயிரை காப்பாற்றியதால் அருள் சக்தியால் உயிர் பொருள் காப்பாற்ற பெற்று உன்னை என்னுள், அதாவது ஆவி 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 ஆவியை புருவமத்தில் உள்ள ஆன்ம சிற்றணு ஒளி உள்ள உன்னை அறிய மனதை புருவமத்தியில் நிறுத்தி உன் அன்போடு தவம் செய்தேன். இதுதான் என்னை ஏறா நிலை மேல் ஏற்றியது. தயவு வளர் தவமே, தவம் வளர் தயவே, தயவு நிறை தவம் வளர் சதுரே என்பார் சர்க்குரு. சித்திக்கு மூலத்தை தெளிவித்து, சத்து என்பது ஆன்மா, ஆன்மா என்பது அறிவு, அறிவு என்பது வெளிச்சம், சித்து என்பது மனம், மனம் என்பது செயல், செயல் என்பது காற்றின் இயக்கம். இவர் மனம் உயிர் கருணையால் ஜிவகாருண்யத்தில் நின்று செயல்பட்டதால் ஞானசரியை நின்று உடை மனம் கடந்து ஒரு பெருவழியில் அரசு செய்யக்கூடிய இறைவனை கண்டார். என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரி. இந்த தேகத்தில் <clears throat> புருவமத்தியில் ஆன்ம அறிவு என்னும் கற்பூரத்தில் அருள் எனும் தீபம் விளங்குவதாக பாவித்து பார்த்து அதில் பழக பழகி புருவமத்தியில் அன்பும் உயிரிடத்து தயவும் இடைவிடாது வைக்க வேண்டும் என்பார் சர்க்குரு. உள்ளே உள்ளவரை எப்படி பார்க்கணும்? ஜிவகாருண்யத்தால் பக்தி வளரும், பக்தியால் ஒழுக்கம் வளரும், ஒழுக்கத்தால் தவம் வளரும். இந்த 4 பில்லர் போட்டு தான் நம் சொந்த வீடு கட்டிக்கொண்டு அதன் உள்ளே மரணம் நீங்கி பேரின்ப பெருவாழ்வு வாழலாம். இத்திக்கில் எப்படியேனும் செய்து கொள்விப்பேர் என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. அதாவது எல்லாமல்ல அருட்பெருஞ்சோதி இறைவனை தன்னுடைய அக அனுபவத்தால் கண்டு கலந்து கனிந்து நாம் மேலேற வழிகூறிய சர்க்குருவை நாம் விடாமல் 100% நம்பி அவரையே அடைக்கலம் புரிந்து அவருடைய அபயம் கேட்பதை தவிர வேறு வழியில்லை. அவர் சொல்லியவாறு நாம் செயல்பட்டு அவரையே நம்பினால் எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சென்று திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.